வணக்கம். சரியாக பூத்துருக்கு இந்த சிவந்தி பூ. இன்னைக்கு பறிக்கலைன்னா இவ்வளோ நாளாக வளர்த்தது காஞ்சி போயிடும். சரி, பறிச்சிடுவோம். மொத்தமாக வளர்ந்த பின்னாடி பறிக்கலான்னு சொல்லிட்டு தான் வெயிட் பண்ணேன். கொத்தா வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொத்தா வந்துடுச்சு, வளர்ந்துருச்சு. வெயிட்டு தாங்காமல் செடியே தொங்கிட்டு போயிடுச்சு. கையில் கிள்றது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அரும்பு மாதிரி இருக்குது இந்த பூவோட காம்பு. கடையில் விற்கிற பூவங்கெல்லாம் காம்பு இல்லாமல் இருக்குது அப்படின்னாக்கா எவ்வளோ பூ சிசர் வச்சு கட் பண்ணிகிட்ருக்க முடியும் பூ பறிக்கிறவங்க? அதனால் பிடிச்சி அப்படி அப்படியே பிச்சு விட்டுறாங்க போல இருக்கு. காம்பு இல்லாமல் காம்பு இல்லாமல் தான் பாதி பூ இருக்கும் கடையில் விற்கிற பூ. அந்த பூ கடையில் பார்க்குறதோட சரி, நம்ம வாங்க மாட்டேன் நான். இந்த வாட்டி செடி நம்ம வீட்டிலே வளர்ந்துருச்சு பாருங்க. அப்படியே கட்டி பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. தொடுத்து பார்க்கும்போது இந்த கலர் வந்து சரியான அழகாக இருக்குது. பார்த்தீங்களா கம்பளி புழு. எப்படி பூவை வந்து கடிச்சிக்கிட்டு இருக்கு. ஒன்றுத்த வீட்டில் கத்திரிக்காய் செடியை பூரா காலி பண்ணி வச்சுருக்கு. கத்திரிக்காய் செடியில் பிஞ்சு, பூ, இலை, காய் ஒன்றுத்த விடல, எல்லாத்தையும் சாப்பிட்டு வச்சுருக்குது. அவ்வளோ பிஞ்சியை கடித்து நாஸ்தி பண்ணி வச்சுருக்கு. பிஞ்சு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது போல் இருக்குது. அதுக்கு இனிப்பாக இருந்துச்சு என்னவோ தெரியல.
பாட்டு பிளாஸ்டிக் மாதிரி இருக்கு. அது கூட ஒரு பூச்சி வந்துருச்சு. இந்த பூ ஒரு மாதிரி கோணிக்கிட்டு இருக்குது பாருங்க.